வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. புதன்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சமநோக்கு நாள். ராகுகாலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினேழு. கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று பதிமூன்று வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம், மரண யோகம். சந்திராசிரமம் கிருத்திகை ரோகிணி. மருத்துவ குறிப்பு: அகத்திக்கீரை வாரம் ஒரு முறை சமைத்து உண்ண வெயிலில் அலைவதால் ஏற்படும் வெப்பம் தீரும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகளால் நல்லது நடக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளால் வருமானம் கூடும். பொருள் வரவுகள் நிம்மதியை தரும். பணியில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி சிந்தனைகள் அதிகமாகும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது. பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உதவிகள் செய்யும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. நல்ல செய்திகளால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை நிதானம் வேண்டும். ரோகிணி பொறுமை தேவை. மிருகசிரிஷம் தடைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வீட்டில் நல்ல செய்திகளால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நிலவலம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிருகசிரிஷம் வளர்ச்சிகள் அதிகமாகும். திருவாதிரை நினைத்தது நடக்கும். புனர்பூசம் முன்னேற்றம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வீட்டில் சந்தோஷம் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றமான நாள். இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் சந்தோஷம் அதிகமாகும். பூசம் இன்பமான நாள். ஆயில்யம் முன்னேற்றம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷமான நிலை ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நிம்மதியான நாள். பூரம் பிரச்சனைகள் தீரும். உத்திரம் சந்தோஷம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் வருமானம் அதிகமாகும். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகமாகும். வேலையில் மேலதிகாரிகளால் ஒத்துழைப்பான நிலை அமையும். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் அதிகமாகும்.
கணினித்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் வருமானம் அதிகமாகும். ஹஸ்தம் சிறப்பான நாள். சித்திரை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட நெடுங்கால சிக்கல்களுக்கு முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகும். தொழிலில் உள்ள எதிரிகளை வெற்றி காண்பீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி வளமான நாள். விசாகம் முன்னேற்றம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, அயல்நாட்டு பயணங்களால் லாபம் அதிகமாகும். பேச்சு திறமையால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். எடுத்த காரியத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் பின் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நினைத்தது நடக்கும். அனுஷம் ஆசைகள் பூர்த்தியாகும். கேட்டை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு.
அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் வளர்ச்சியான நாள். பூராடம் யோசித்து செயல்படவும். உத்ராடம் மேன்மைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டின் வருமானம் அதிகமாகும். தொழிலில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெறுவதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். மாணவர்கள் படிப்பில் கற்கும் திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் வருமானம் அதிகமாகும். திருவோணம் நட்புகள் கிடைக்கும். அவிட்டம் அனுபவங்கள் கையாளுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மற்றவர்களின் மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சியான நாள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் வளர்ச்சியான நாள். சதயம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி சந்தோஷம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. படிப்பில் மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பணியில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகளால் சில தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி பொறுமை தேவை. உத்திரட்டாதி நிதானம் வேண்டும். ரேவதி தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.